வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் சட்னி. அதுக்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியாச்சு, நாலு மிளகாய் வத்தல், பெருங்காயத்தூள் மூணு சிட்டிகை, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, புளி சின்ன நெல்லி அளவு, அப்புறம் கடுகு, உப்பு, எண்ணெய். இப்போ நம்ம கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், வத்தல், பெருங்காயத்தூள், துவரம்பருப்பு, புளி இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டலாம். கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடுறேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூணுலேருந்து நாலு விசில் வர வைக்கலாம். மூடி போட்டு நாலு விசில் வர வச்சுருவோங்க. இப்போ நாலு விசில் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதில் இருக்க தண்ணியை மட்டும் தனியாக எடுக்க பாருங்கள். நான் தண்ணியை மட்டும் பிரித்து எடுத்துட்டேன். இப்போ மொத்த வச்சு கடைஞ்சிடலாம். மொத்தம் இல்லாதவங்க இதை ஆற வச்சு மிக்சியில் ஒரே ஒரு சுற்று விட்டால் போதும். பாருங்கள், இப்போ நான் நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ வத்தலில் இருக்க காரம் எல்லாம் இறங்கிருச்சு. புளியோட புளிப்பு தன்மை எல்லாம் சட்னியில் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பாருங்கள், நான் அந்த தண்ணியிலேயே இப்போ நான் கத்திரிக்காய் மசாலா போட்டேன். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அடுப்பில் சட்டியை வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் எண்ணெய் விடணும். கடுகு, உளுத்தம் பாருங்கள், நான் கடுகு போட்டு தாளிச்சிட்டேன். என்கிட்ட இன்றைக்கி கருவேப்பிலை இல்லை, அதனால் போடலை. இந்த சட்னி உங்களுக்கு பொங்கல், இட்லி, தோசை கூட நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு கூடயும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு கூடயும் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் எழுதுங்க.